அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாலக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கெல்லாம் டெய்லி கீரை கொடுக்குறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்திருக்கேன். பாருங்கள், பாலக்கீரையில் அந்த இலைகளை மட்டும் இந்த மாதிரி தனியாக எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு நான் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி நம்ம நல்லா கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம அந்த ஒரு கட்டு பாலக்கீரை ஃபுல்லுத்தையுமே நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ அடுத்தது வந்து நம்ம துவரம்பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த அரை டம்ளர் துவரம்பருப்பை இந்த குக்கரில் வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடியை சேர்த்துக்கலாம். ஒரு கப் வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா குக்கர் வந்து நம்ம மூடி வச்சு ஒரு 4லேருந்து 5 விசில் நல்லா விட்டு எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு வந்து நல்லா வேகட்டும். இங்கே வந்து கடாயில் ஆல்ரெடி நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதோட கூடவே வந்து நம்ம 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக தான். நீங்கள் வேணும்னா ஃபுல்லாக நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஹீட் ஆகிடுது. ஃபஸ்ட்டு வந்து இதில் நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பித்தது. கொஞ்சமாக வந்து நம்ம ஜீரகம் ஆட் பண்ணிடலாம், கொஞ்சம் பெருங்காயம். இப்போ இதில் வந்து நான் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி பெரிய பெரிய வெங்காயம் சேர்க்குறேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கூடவே வந்து 2 பச்சை மிளகா அதை வந்து கட் பண்ணி அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறம் பாருங்க, இதில் வந்து 2 தக்காளி அதையும் வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் இன்றைக்கி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அரை ஸ்பூன் வந்து தனியா பொடி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த வெங்காயம் தக்காளி பாருங்க நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த கீரை எல்லாத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கீரை வந்து நல்லா வேகட்டும். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியோடு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து இந்த கீரை வந்து நல்லா வேகட்டும். சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். இந்த கீரை மூடி வைக்க வேண்டாம். கீரையை வந்து நம்ம மூடக்கூடாது. அப்படியே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்தாச்சு. எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கீரை வந்து ரொம்ப உப்பு தாங்காது, அதனால் பார்த்துட்டு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா கீரை பாருங்கள், நம்ம எவ்வளோ போட்டிருந்தோம், நல்லா வதக்கணுன்னே பாருங்கள் ரொம்ப கம்மியாக எடுத்து இன்னுமே வந்து அது நல்லா சுருங்கி வரும். அதனால் உப்பு வந்து ரொம்ப தாங்காது, கொஞ்சமாக நம்ம வந்து பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கீரை வந்து நல்லா வேகட்டும். பாருங்க, கீரை வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு நல்லா சுருங்கி கீரை வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைம்ல வந்து நம்ம மஞ்சள் பொடி போட்டு நல்லா வேக வச்சிருந்த இந்த துவரம் பருப்பு அதை வந்து நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நம்ம நல்லா கலந்து விட வேண்டிதான். அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்மளோட சூப்பரான கீரை ரெசிபி அருமையாக ரெடி ஆகிடும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். பருப்பெல்லாம் போட்டனால அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அது எல்லாமே சேர்ந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, பருப்பெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்துடுத்து. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பாலக்கீரை ரெசிபி அருமையாக ரெடி ஆகிடுது. பாருங்க, இந்த வெங்காயம்லாம் வதக்கி போட்டு பருப்பெல்லாம் போட்டு பண்ணனால டேஸ்ட்டே வந்து அந்த அளவுக்கு நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் சுட சுட சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம், சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் நீங்கள் பாலக்கீரை வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.